தங்க பார் அறுத்துக்கிட்டு இருக்காங்க கூலி சேதாரத்துக்கு. அது முடிஞ்ச உடனே நம்ம ஆரம்பிச்சிடலாம். தங்க அறுக்கிற சவுண்டு லைவாக வருதா?
அவ்வளவுதான், தங்க சுரங்கத்தில் umapathy.
கிராம் ரேட்டு 17,000 ரூபாய் தாண்டி போச்சு நேற்று. இன்னைக்கு நிலைமை என்னன்னு தெரியல.
சார் இப்படி போனா தங்கம் வாங்குறதா வேணாவா? இல்ல இந்த ஊர்ல இருக்கு நியாயமான இதைத்தான் நானும் சொன்னேன்.
தங்கம் எதுக்கு வாங்குறீங்க? உங்களை யார் வாங்க சொன்னா? உங்களுக்கு எதுக்கு தங்கம்?
வாங்குறது எவக்கு எதுக்கு தங்கம்?
தங்கம் வந்து ஒரே காரணம் தான், வேற ஒன்றுமே இல்லை. இந்த வீணா போனவன் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டான்னா எல்லாத்தையும் உலட்டி விட்டான், வேர்ல்டு ஆர்டரே குலுக்கி விட்டுட்டான். இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா புது தங்கம் கண்டுபிடிக்கிறாங்க.
புது தங்கம்னா அது
தங்கத்தை புதுசாக ஒரு மெட்டலை கண்டுபிடிக்கிறாங்க.
தங்கங்கிறது ஒரு மெட்டல் தானே, அந்த மாதிரி ஒரு புது மெட்டலை உருவாக்கு.
மெட்டலில் தங்கம் மாதிரி தங்கம் தான் அது. இதை நம்ம தான் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணிருக்கோம் நம்ம சேனலில்.
ஓகே.
இதையும் உங்கள்கிட்ட தான் இதான் பிரேக் பண்ணுறோம். என்ன அப்படின்னா, தங்கம் வந்து எங்கே வேல்யூனா இந்தியாவில் மட்டும்தான். இந்த மா நிறத்தில் இருக்காங்க, கோதுமை நிறத்தில் இருக்காங்களுக்கு தான் அந்த தங்கம் எடுப்பாக தெரியும் பெண்களுக்கு. நீங்கள் சைனாவில் இருக்கிற பிள்ளைங்க பூராமே அதுவே தங்கம், அதுக்கு எதுக்கு தங்கம்ன்ற மாதிரி, புரியுதா? எல்லாமே ஒயிட்டாக இருக்கும். அப்போ தங்கம் போட்டால் தெரியவே தெரியாது. அது கருப்பாவோ இல்லை ப்ரௌன் கலரில் எதையாவது ஒன்று மாட்டிட்டு போச்சுன்னா தான் தெரியும்.
ம்
அதனால் அவங்களுக்கெல்லாம் தங்கத்து மேலே ஒரு மோகமோ ஈடுபாடோ வெள்ளைக்காரன்னு கிடையாது. இதை வந்து எப்படி தங்கம் ஆரம்பத்தில் இருந்துச்சு ஒரிஜினல் தங்கம், அதே மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக கிராம் 1000 ரூபாலேருந்து கொண்டு வராங்க.
ம்
அந்த கிராம் 1000 ரூபாலேருந்து கொண்டு வந்து என்ன 8 கிராம் எவ்வளவு?
அது 8000த்துக்கு ஆரம்பிக்கிறது.
8000 ரூபா.
இது அப்படி
ஆமாம், பவுன் வந்து 10,000 கூலி சேதாரத்தோடு சேர்த்து. கண்டுபிடிக்கிற சைனாக்காரன், டீனாருக்காரன் கூலி சேதாரம் போடுவான். ஸோ அந்த மாதிரி இந்த கோல்டை வந்து அங்கீகரிக்க போகிறாங்க. இந்த கோல்டு தான் வரப்போகுது. அதனால் ஏழை மக்கள் கவலைப்பட வேண்டாம்.
உங்களுக்காக வருகிறது புதிய தங்கம்.
தங்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நண்பா.
தங்கம் விலை வந்து கண்ணை நம்ம அதெல்லாம் முதல்ல வந்து வாங்குறவன் யோசிக்கணும், நம்ம ஏன் யோசிக்கிறோங்கிற மாதிரி தங்கத்தின் மேலே ஈடுபாடு கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ண எல்லாரும் போய் தங்கம் வாங்குறதுனாலயா இந்த ட்ரம்ப் பண்ண ஒரு வேலை காரணமாக தான் இந்த தங்கமே இங்கிட்டு பிச்சுக்கிட்டு போகுதுங்கிற ஒரு தேரி இருக்குது. இனிமேல் இந்த தங்க ரேட்டு வந்து நாளுக்கு நாள் சும்மா அப்படி நியூஸில் வரும்போது 1000 500 இப்படி ஏறிச்சு சார். நேற்று 6000, அதுக்கப்புறம் பார்த்தா 10,000, இப்போ அடுத்து 20,000 ஏறி இப்போ ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு
9500 ரூபா நேற்று இன்னைக்கு சேர்த்து.
எப்பா ஒரு சவரன் வந்து ஐ மீன் ஒரு
இது இல்லை ஏறினது மட்டும். கிராம் ரேட்டு 17,000 ரூபாய் தாண்டி போச்சு நேற்று. இன்னைக்கு நிலைமை என்னன்னு தெரியல.
சார் இப்படி போனால் தங்கம் வாங்குறதா வேணாவா? இல்லை இந்த ஊரில் இருக்கு நியாயமான இதைத்தான் நானும் சொன்னேன்.
தங்கம் எதுக்கு வாங்குறீங்க? உங்களை யார் வாங்க சொன்னா? உங்களுக்கு எதுக்கு தங்கம்?
வாங்குறது எவக்கு எதுக்கு தங்கம்?
அதாவது என்னன்னா, தங்கம் வந்து ஒரே காரணம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த வீணா போனவன் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டான்னா எல்லாத்தையும் உலட்டி விட்டான், வேர்ல்டு ஆர்டரே குலுக்கி விட்டுட்டான். புரியுதா? ஒரு டப்பாவில் ஏதாவது அப்படியே அடுக்கி, ஆமாம் டப்பா இது அடுக்கி வச்சிங்கன்னா அதை எடுத்து குலுக்கி வச்சுட்டு வச்சுட்டான்.
மண்டை கோளாறு பிடிச்ச லூசு பையன்.
இதில் எல்லாம் ஆடி போய் அது இன்னும் நிற்கவே இல்லை. எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ட்ரம்ப்பை காலி பண்ணணுன்னா டாலரை காலி பண்ணணும், டாலரை காலி பண்ணால் அமெரிக்கா காலி ஆகும். அதனால என்ன பண்ணான்னா டாலருக்கு ஈக்குவலான வேறு வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயம் இருக்கோ எல்லாத்துலையும் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முதல்ல வந்து தங்கம்.
தங்கம் வந்து ஏறி என்ன ஆச்சுன்னா, எப்போ வந்து ட்ரேடிங்கில் தங்கம் வர்றப்ப ஏற ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரேடிங்கில் தங்கத்தை வந்து தனியாக ட்ரேட் பண்ணலான்னு வந்த உடனே வியாபாரிகள் அதை வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரேடிங்கில் வந்தோடனே தங்கம் ஏறிடுச்சு. இப்போ வந்து என்னென்னா, நம்ம ஊரில் மட்டும்தான் இந்த உலகத்திலே வந்து தங்கம் வந்து மக்கள் கையில் இருக்குது. தங்கம் வந்து தமிழ்நாட்டில், இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, அதுக்கு அடுத்து தான் ஆந்திரா, அதுக்கு அடுத்து தான் கர்நாடகா. இந்த 4 ஸ்டேட்டில் தான் தங்கம் வாங்குகிற பழக்கமே காலங்காலமாக பாரம்பரியமாக இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, புது தங்கம் கண்டுபிடிக்கிறாங்க.
புது தங்கம்னா அது
தங்கத்தை புதுசாக ஒரு மெட்டலை கண்டுபிடிக்கிறாங்க.
தங்கங்கிறது ஒரு மெட்டல் தானே, அந்த மாதிரி ஒரு புது மெட்டலை உருவாக்கு.
மெட்டலில் தங்கம் மாதிரி தங்கம் தான் அது, புரியுதா இல்லையா?
ம்.
இதை நம்ம தான் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணிருக்கோம் நம்ம சேனலில்.
ஓகே.
இதையும் உங்கள்கிட்ட தான் இதான் பிரேக் பண்ணுறோம். என்ன அப்படின்னா, தங்கம் ட்ரேடிங்கில் விட்டாச்சு, தங்கம் வந்து வேல்யூ ஆனது.
ம். ம்.
அப்போ வந்து தங்கத்தை வந்து ஒரு கிராம் 1 லட்சம், எவ்வளவு?
ஒரு கிராம் 1,00,000.
1 லட்சம்ன்ற ரேஞ்சுக்கு உயர்த்திடுவாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே, ஏறிடும். இப்போ எவ்வளோ இருக்குது கிராம் வந்து 17,000 சில்லறை இருக்குது, சரியா?
17,000. ஆமாம்.
இப்போ பவுன் வந்து 2 லட்சத்துக்கிட்ட போயிடுச்சு. 2 லட்சத்துக்கிட்ட போயிடுச்சு. 24 கேரட் 1,85,000 ரூபா இருக்குது இன்றைக்கி ரேட்டு. 2 லட்சம் ஆயிடுச்சா? அப்போ பின்னாடியே 22 கேரட் ஓடி வருமா? அது 1.35 1.45 இருக்குது இன்றைக்கின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அது அப்படியே ஓடி வந்து ஓடி வந்து 2 லட்சம் ஆயிரும். அப்போ பியூர் கோல்டு 3 லட்சம் ஆயிரும். இப்படி ஏறி ஏறி ஏறிட்டே இருக்கும். ஏறும்போது என்ன ஆகுன்னா, இதோட வேல்யூவை ரைஸ் பண்ணி இதை பூராத்தையும் கவர்மெண்ட்டு ஸ்டாக் பண்ணிடுவாங்க. எதுக்கு? தங்கம் ரேர் மெட்டல்.
ம்.
அப்போ வந்து என்னென்னா, டாலருக்கு எதிராக தங்கத்தை வாங்கி குமிச்சிட்டு டாலர் வேல்யூவை குறைக்கணும் அப்படின்றது. அப்போ அமெரிக்கா காலி பண்ணணுன்றது ஒரு தியரியாச்சா. அப்போ இது வந்து ட்ரேடிங்கில் போயிட்டே இருக்கும். தங்கம் கம்மியாக இருக்குது, வாங்குவோர்கள் அதிகமாகச்சுன்னா ரேட்டு ஏறிட்டே இருக்கும். அப்போ இது வேல்யூபிளான ஒரு பொருளாக மாற்றும் போது இந்தியாவில் தங்கம் வந்து அரசாங்கம் வாங்குறதே கிடையாது. இப்போ தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
மோடி கவர்மெண்ட்டு இப்போ ஒரு இந்த மாதத்தில் வாங்கியிருக்காங்க. போன மாதமாக ஏதோ ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி. இப்போ கவர்மெண்ட் வந்து தங்கம் வாங்குற பார்த்தீங்கன்னா, இப்போ சைனாவில் பார்த்தீங்கன்னா, அதாவது தங்கம் வந்து எங்கே வேல்யூனா இந்தியாவில் மட்டும்தான்.
ம்.
இந்த மா நிறத்தில் இருக்காங்க, கோதுமை நிறத்தில் இருக்காங்களுக்கு தான் அந்த தங்கம் எடுப்பாக தெரியும் பெண்களுக்கு. நீங்கள் சைனாவில் இருக்கிற பிள்ளைங்க பூராமே அதுவே தங்கம், அதுக்கு எதுக்கு தங்கம்ன்ற மாதிரி, புரியுதா? எல்லாமே ஒயிட்டாக இருக்கும். அப்போ தங்கம் போட்டால் தெரியவே தெரியாது. அது கருப்பாவோ இல்லை ப்ரௌன் கலரில் எதையாவது ஒன்று மாட்டிட்டு போச்சுன்னா தான் தெரியும்.
ம்.
அதனால் அவங்களுக்கெல்லாம் தங்கத்து மேலே ஒரு மோகமோ ஈடுபாடோ வெள்ளைக்காரன்னு கிடையாது.
யூரோப்பியனும் கிடையாது, அமெரிக்கனும் கிடையாது, சவுத் அமெரிக்கனும் கிடையாது. ஏன்னா சவுத் அமெரிக்கா காசே கிடையாது. அதனால் தங்கம் வந்து வேல்யூபிளே கிடையாது. அது எதுக்குன்னா பெண்கள் தோடாக போடுவாங்க, அதில் ஒரு கல் வச்சு மினுக்கிற மாதிரி, இல்லை ரிங்கு. இதை தவிர அவர்கள் தங்கத்தில் செயின், நெக்லஸ் இதெல்லாம் போட்டுக்கவே மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவும் முடியாது. புரியுதா அவங்களுக்கு? அப்போ தங்கம் யாருக்கு செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தான் செட் ஆகும். இப்போ ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து அவன் ஏழையாக இருக்கான்,
அதனால வாங்கி போட முடியல.
போட முடியாது. அவனுக்கு தங்க பழக்கமும் கிடையாது. அவன்கிட்ட தான் தங்க சுரங்கமே இருக்குது, மலையே அவன்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அதை சரியாக பயன்படுத்துறது மன்னர் காலத்துலேருந்து தமிழக, கேரளா, தென்னிந்தியா மக்கள் மட்டும்தான். இப்போ நார்த் இந்தியன்ஸ் போனாலும் கருகுமணி பாசியில் கொஞ்சம் கொஞ்சம் தங்கத்தை கொடுத்து ஒரே ஒன்று போட்டுப்பாங்க.
ம்.
செயின்லாம் நீங்கள் நார்த் இந்தியன் கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா செயின்லாம் போடுறது, பெரிய இதெல்லாம் போடுறது. சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு வளையல் ஏதாவது போடுவாங்க, ஒரு செயின் வேணால் போடுவாங்க. போடுறது ரேர். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சவுத் இந்தியன்ஸ் தான் தங்கத்தை விரும்புகிறான். பெரிய அளவில் தங்கம் வச்சுருக்கான், தெரியல வாங்கும் மார்க்கெட் இருக்குது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தங்கத்தை இது நம்ம ஒரிஜினல் 24 கேரட்டை வந்து இப்போ பவுனு இல்லை, ஒரு காலத்தில் கிராமே 1 லட்சத்துக்கு வந்துடும்,
ஒரு கிராம் 1 லட்சமா?
1 லட்ச ரூபாய்க்கு வந்துடும்.
இப்போ 8 லட்ச ரூபா ஒரு பவுன் வந்துருமா சார்?
ஆமாம், அது ஃப்யூச்சரில் வரலாம், ஒரு 3 வருஷத்தில் வரலாம், 5 வருஷத்தில் வரலாம், 10 வருஷத்தில் வரலாம், வரும், ஏறி வந்துடும்.
மின்னல் வேற ஏறிச்சுன்னா வந்துடும்.
இது ஒரிஜினல் கோல்டு இப்போ வச்சுருக்கவனுக்குலாம் வேல்யூ ஜாஸ்தி. அப்போ இவங்க வந்து தாலிக்கு தங்க வேணும், மூக்குத்திக்கு தங்க வேணும், கொலுசுக்கு தங்க வேணும் அப்படிங்கிறாங்கல்ல. ஸோ இவங்களுக்கு ஒரு மெட்டலை கண்டுபிடிக்கிறாங்க. இதை நம்ம தான் பிரேக் பண்ணுறோம். இது ரிசர்ச் யூஎஸில் நடந்து முடிஞ்சிருச்சு. சைனாவில் இது தொடர்பான ரிசர்ச் நடந்துகிட்ருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு. சைனாலேயும் ஒரு அலாய் மெட்டலை கண்டுபிடிக்க போகிறாங்க. சைனாவில் இறக்கிட்டாங்க அதை. ஆனால் அதை என்னென்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கொண்டு வரணும் அப்படின்னா, சரியா, ஒரு கோல்டு மாதிரியே இருக்கும் அது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? கோல்டு மாதிரி 100% கோல்டு மாதிரி இருக்கும். கருக்கவே கருக்காது, காலத்துக்குமே கருக்காது.
இப்போ கவரிங்ல அதுதான் பிரச்சனை, கருத்துரும்.
கவரிங்கில் கருத்து போயிடும்.
அப்போ அது கருக்கா
கவரிங்க்கு அந்த புதுசாக கண்டுபிடிக்கிற கோல்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, கவரிங் ரீவேல்யூ கிடையாது.
ஆ
அப்படி செயின் பார்த்தாலே வந்து 100 50 10 பவுன் செயின் மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு ரீவேல்யூ கிடையாது. அது வெறும் 1000 ரூபா தான் இருக்கும். ஆனால் பார்க்க 10 பவுன் செயின் புதுசு போட்டாங்கன்னா நம்பிடுவாங்க, ரைட்டா? ஆனால் அதை கொண்டு போய் கடையில் கொடுத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கூட இருக்க மாட்டாங்க.
மதியம் சார்
புரியுதா அவங்களுக்கு?
விற்க போனீங்கன்னா அடிச்சு தொழில்.
அரிசி துரத்திடுவாங்க, சேட்டு சுடுதண்ணியை தூக்கி ஊற்றிடுவாங்க மூஞ்சில். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த புது தங்கத்தை கண்டுபிடிச்சி ஒரு வேல்யூ ஏற்றுறாங்க.
ம்.
அது என்ன வேல்யூ ஏற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து எப்படி தங்கம் ஆரம்பத்தில் இருந்துச்சு ஒரிஜினல் தங்கம், அதே மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக கிராம் 1000 ரூபாலேருந்து கொண்டு வராங்க.
ம்.
அந்த கிராம் 1000 ரூபாலேருந்து கொண்டு வந்து என்ன 8 கிராம் எவ்வளவு?
அது 8000த்துக்கு ஆரம்பிக்கிறது.
8000.
இது அடிக்க
ஆமாம், பவுன் வந்து 10,000 கூலி சேதாரத்தோடு சேர்த்து.
அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிற சைனாக்காரன், டீனாருக்காரன் கூலி சேதாரம் போடுவான். புரியுதா? அவன் செயினா அடிச்சு கொடுக்குறான். இவங்க விற்கிறதுக்கு கூலி எங்கடா உனக்கு எதுக்குடா கூலி? நீ வந்து வரி கட்டினாயா, இல்லை வந்து நாற்று நட்டாயா, இல்லை தங்கம் போய் இதில் எடுத்து கொடுத்தியா, இல்லை கம்பியனாலும் புடிச்சுக்கிட்டியா நீ அறுக்கிற அளவுக்கு?
சுரங்கத்திலிருந்து
எதுவுமே இல்லை. உனக்கு எதுக்கு மானம் கட்டவனே, உனக்கு எதுக்கு கூலி சேதாரம்ன்ற கதையில் இவங்க என்ன பண்ணுவாங்க? ஏன்னா இவன் கூலி சேதாரம் போடுவான் அங்கே சைனா வாங்கி. ஸோ ஒரு 10,000 ரூபா போடுறாங்க. இது ஒரு வேல்யூ ஆகிக்கிறாங்க இன்டர்நேஷ்னல் லெவலில். அப்போ அந்த கோல்டை வந்து இப்போ டைமண்டுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தர்றாங்கல்ல, ஒரு நிமிஷம் இருங்க, தங்க பார் அறுத்துக்கிட்டு இருக்காங்க கூலி சேதாரத்துக்கு. அது முடிஞ்ச உடனே நம்ம ஆரம்பிச்சிடலாம். தங்க அறுக்கிற சவுண்டு லைவாக வருதா?
அவ்வளவுதான், தங்க சுரங்கத்தில் umapathy.
இந்த தங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஏற்கனவே 18 கேரட்டு 16 கேரட்டுலாம் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
முதல்லலாம் ஆசாரிட்டு கொடுத்தீங்கன்னா தூக்கி மூஞ்சில மாற்று கம்மியாக இருக்கு கொண்டு போவாங்க, அதெல்லாம் வாங்க மாட்டேன்றான். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த 18 கிராம், இது 18 கேரட்டு, 16 கேரட்டு, 14 கேரட்லாம் இருக்குல்ல, 1 கிராம் 1 கிராம் கோல்டெல்லாம் இருக்கு இல்லையா?
18 கேரட்.
இப்போ இந்த 18 கேரட்னா அதோட ப்ரொபோர்ஷனேட்டில் எவ்வளோ அதர் மெட்டல் கலக்கிறான்றது ஒரு கணக்கு இருக்குது. இதை தாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே இதாக கொண்டு வர போகிறாங்க. அது என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு அலாய் கண்டுபிடிக்கிறாங்க. காப்பரு சில்வர் எல்லாம் போட்டு கம்மியான ரேட்டுக்கு கிராம் 1000 ரூபா 2000 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து, அதாவது குறிப்பாக ஒரு 25,000 ரூபாய்க்கு வரலாம் பவுன். ஒரு பவுன் செயின் வந்து 25,000 ரூபா. திருப்பி கடையில் கொடுத்தீங்கன்னா 22,000 ரூபா வாங்கிக்கலாம் அப்படின்னு வேல்யூ கொண்டு வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு வேர்ல்டு ஸ்டாண்டர்ட் ஒன்று கொண்டு வர போகிறாங்க.
ஓகே.
இதை இந்த 7 மெட்டல் கலந்து இந்த செயின், இது பார்க்க தங்க செயின் மாதிரி இருக்கும், கருக்காது, தங்கம் மிக்ஸ் ஆனது தான். இது வந்து கிராம் 2000 ரூபா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாங்கன்னா ஸ்கேன் பண்ணல கண்டுபிடிச்சிடு, இத்தனை கிராம் இருக்குது, இத்தனை டச் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வேல்யூ ரெடி பண்ணி புதுசாக ஒரு இதை ரெடி பண்ணுறாங்க.
இதில் சைனாக்காரன் தான் ரெடி பண்ணுறானா சார்?
இல்லை இல்லை, இது சைனா ரெடி பண்ணிட்டா ஏற்கனவே. அதுக்கு வேல்யூ ஏற்றுறதுன்னா நீங்கள் வந்து அதுக்கு பல்வேறு நாடுகள் சேர்ந்து தான் அதை அங்கீகரிக்கணும்.
ம்.
உலக நாடுகள் அங்கீகரித்தாதான் மார்க்கெட்டுக்கு வரணும்னா அதை அதுவும் அமெரிக்கா கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு வரணும் அப்படின்னா
வரலாம், அமெரிக்காவை அதை ஏற்றுக்கலாம்,
ஐயோ இது மறுபடியும் அவங்ககிட்ட தான்.
ஏற்றுக்குவான், ஏற்று தான் ஆகணும் ஒரு கட்டத்தில்.
ம்.
இல்லைன்னா வேற ஆள்லாம் சேர்ந்து செட்டப் பண்ணி இவனை ஒழிச்சு கட்டிடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த புதிய மெட்டல் வருது இல்லையா, தங்கம் மாதிரியே, அதுவும் கோல்டு தான். அது பேர், அதுக்கு இன்னும் பேர் ஃபைனலைஸ் பண்ணல. பிளாட்டினம் எப்படி கொண்டு வந்தாங்க, இது போன சில்வரை வச்சுக்கிட்டு பிளாட்டினம் ஏமாற்றி வித்துட்டு இருக்காங்க பாருங்க. புரியுதா உங்களுக்கு? பிளாட்டினம் ஒரு மெட்டல் தான், அதுக்கும் நீங்கள் வீட்டில் இருக்க பாத்திரத்துக்கும் ஒரு வித்தியாசமே தெரியாது.
புரியுது சார்.
புரியுதா?
பார்க்க வந்து உங்களுக்கு பெரிதளவில் டிஃப்ரென்ஷியேட் தெரியாதுங்கிறீங்க.
தெரியாது.
ம்.
சில்வர் மாதிரியே இருக்கும், சில்வர் மாதிரி இருக்கும். சில்வரில் வந்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு ஒரு மாதிரியான கெமிக்கல் கலந்த கலர் மாதிரி தெரியும்.
ம்.
சில்வர் வந்து ஸ்ட்ராங் சில்வராக தெரியாது. ஆனால் எவர் சில்வர்னு இருக்குல்ல, எவர் சில்வர் வந்து பளிச்சுன்னு இருக்கு.
ஆமாம்.
ரைட்டா? அதை மாதிரி செஞ்சு தான் எவர் சில்வருக்கும் வெள்ளிக்கு நடுவில் ஒரு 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 மாதிரியான ஒரு கலரை ஏற்றி தான் பிளாட்டினம் விற்றுக்கிட்டு இருக்காங்க, ஏமாற்றி பணக்காரனை.
இனக்கலப்பு பண்ணி புரியுது.
ஸோ இது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. பிளாட்டினத்துக்கு ரீவேல்யூ எல்லாம் எவ்வளோ இருக்குன்னே அவனுக்குமே தெரியாது. அது பிளாட்டினமா இல்லை நீங்கள் டி நகர் இதில் ரோட்டில் வாங்கின வளையமானே தெரியாது. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் அது கொஞ்சம் மினுமினுன்னு இருக்கும். அதான் அதோட தன்மை வேறு தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சாதாரண ஆள் இப்போ நீங்கள் ஊருக்கெல்லாம் போகிறீங்க, ஒரு பிளாட்டினம் வளையத்தை ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டு திருச்சிக்கு போகிறீங்கன்னு வைங்க.
அந்த வேல்யூ ஃபிக்ஸ் பண்றது.
சொந்தக்காரன் போட்டோன்னா ஏன்ப்பா லூஸ் மாதிரி இது எதுக்கு இந்த 10 ரூபா வளையத்தை போட்டு திரிறேன்னு. 5 லட்சம்னா நம்ப மாட்டாங்க. புரியுதா? அது எங்கே கொண்டு போகணுமோ அங்கே கொண்டு போனால் தான் நம்புவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கோல்டை வந்து அங்கீகரிக்க போகிறாங்க. இந்த கோல்டு தான் வரப்போகுது. அதனால் ஏழை மக்கள் கவலைப்பட வேண்டாம்.
உங்களுக்காக வருகிறது புதிய தங்கம்.
தங்கம் இதை வந்து இந்தியாவிலே நம்ம தான் பிரேக் பண்ணுறோம்.
அவ்வளவுதான். கிராம் 1000 ரூபாய்.
ஏன்னா இப்போ நான் ஒரு நாட்டுக்கு போய் ஒருத்தரை சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு சயின்டிஸ்ட்.
ஓகே.
அவர் இந்த கோல்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் இந்த மேட்டரை சொன்னார். இந்த மாதிரிலாம் பிளான் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அலாய் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, புது அலாய். அதை வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து எப்படி திடீர்னு வந்து இந்த 21ஆம் நூற்றாண்டில் வந்து தான் டைமண்டை சீப்பாக்கி விட்டாங்க பாருங்க.
ம். ம்.
அது ஒரிஜினல் டைமண்டான்னு எவனுக்குமே தெரியாது. ஆனால் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பான். அந்த சர்டிஃபிகேட் ஒரு அட்டை மாதிரி ஒன்று கொடுப்பான், புரியுதா? அதை தொலைச்சிட்டிங்கன்னா அது வேல்யூ கிடையாது. இப்போ இது வந்து டைமண்ட் மோதிரம் தான்.
ம்.
ஆனால் இது டைமண்டா இல்லையான்னு இதே கிளிட்டர் சைனிங்காக இருக்குது.
ம்.
ஆனால் இதே இது அமெரிக்கன் டைமண்டும் சைனிங்காக தான் இருக்கும். இதுவும் அதுவும் என்னன்றது இப்போ நம்மலாம் பார்த்தோன்னா வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதை விட இது பயங்கரமாக கிளிட்டர் ஆகும். ஆனால் இதோட வேல்யூ என்னன்னு எவனுக்குமே தெரியாது. இதுக்கு எனக்கு வாங்கும்போது ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஒரு 65,000 ரூபாய்க்கு அப்போ வாங்கினா ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
அந்த
அதையும் இந்த மோதிரத்தையும் கொண்டு போய் போனால் தான் இது கோல்டு வந்து 18 கேரட்டில் தான் டைமண்ட் வைக்க முடியும், 22 கேரட்டில் வைக்க முடியாதுன்றாங்க. அப்படி ஒரு கம்பி கட்டுற கதையை சொல்லுவாங்க. ஏன்டா வைக்க முடியாதுன்னா அது அப்படித்தான் வைங்க 18.
தன்மை அப்படிதான் சார் ஃபிக்ஸ் ஆகும்.
ஏன்னா இதோட ரேட்டை குறைச்சி இதோட ரேட்லேருந்து பேலன்ஸ் பண்ணி ஒரு ரேட்டை போட்டு நம்ம மண்டையை கழுவி தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கு ஒரு சிட்டை கொடுப்பாங்க, அட்டை. அந்த காலத்தில் சிட்டை கொடுப்பாங்க, அந்த காலத்தில் அட்டை கொடுப்பாங்க. அந்த அட்டையும் இந்த மோதிரத்தையும் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு வேல்யூக்கு அதை விற்கலாம். அந்த 18 கேரட் கோல்டு இன்னைக்கு வேல்யூக்கு என்ன தப்பு போகுது, அதுதான் கணக்கு அதில்.
ம்.
சரியா? சரி, இப்படி மண்டையை கழுவி ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க அப்படின்றத அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னார். இந்த மாதிரி புது மெட்டல் கண்டுபிடிச்சிட்டாங்க சைனாவில், அதை இன்டர்நேஷ்னல் லெவலில் அங்கீகரிச்சிட்டாங்கன்னா உங்கள் ஊர் மக்களுக்கெல்லாம் கிராம் 2000 ரூபாய்க்கு கிடைக்கும், பவுன் 25,000 ரூபாய்க்கு கிடைக்கலாம்.
குஷி தான். ம். ஆனா நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்களே. 2000 தானே கிராம். அதை வாங்கடா ஒரு 100 பவுன் வாங்கி விலையை ஏற்றி விட்டு டிமாண்டை கிரியேட்.
ஆமாம், அது ஏறும். அது 25,000 ரூபாயில இருக்காது.
சல்லுன்னு
ஆரம்ப விலை 25,000.
எப்படி ஒரு
ஆனால் அது மெதுவாக ஏறும். அது ட்ரேடிங்கில் போகாது. அப்போ வந்து இவ்வளோ வேகமாக ஏறாது,
ஸோ ட்ரேடிங்ல போகாதுங்கவும் இவ்வளவு வேகத்துல ஏறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ஏறாது ஏறாது. 25,000 20,000க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னு வைங்க பவுனு சவரன்.
ம்.
என்ன பண்ணால் 5 பவுன், அது அந்த ஒரு பவுன் 20,000லேருந்து 25,000க்கு வர்றதுக்கு 5 வருஷம் ஆகும்.
ம்.
பழைய மாதிரி.
கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும். வருஷத்துக்கு கிராமுக்கு ஒரு 500 ரூபா 300 ரூபா இப்படி ஏறும்,
இந்த நாளுக்கு 1000 ரூபா 2000 ரூபா ஏறுற கணக்குலாம்.
வராது.
இப்போ எல்லாருமே இப்போ சீனா வந்து முழுக்க முழுக்க தங்கங்களை வாங்கி குவிக்குது. ஏன்னா அது காரணம் முழுக்க முழுக்க ட்ரம்ப் பண்ணுற இந்த வேலையால தான். அதனால தான் அந்த தங்கம் டிமாண்ட் அதிகமாகுங்கும் போது இது எவ்வளவு தூரத்துக்கு தான் போகும்? ஏன்னா இப்போ இருக்கவங்களுக்கு ஒரு இப்போ டிவியை திறந்தா ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லும்போது தங்கம் வாங்கலாமா வேணாமா? இயல்பாக நம்ம ஒரு பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி தரனாவே தங்கம் வாங்கி சேர்க்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வத்தில் சேர்க்கறது உண்டு சார். வாங்கலாமா வேணாமா? இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிறந்ததா இல்லை பெருமைக்காக போட்டு போகணும் நம்ம உடல் தோற்றத்துக்கு அதுக்கு சிறந்ததா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் இன்னும் பழைய ஆளாக தான் இருக்கீங்க போல். நீங்கள் எப்போ பிறந்தீங்க?
ஏன் சார்?
2000க்கு முன்னாடியே பிறந்துட்டீங்களா?
98 தான் சார்.
90 கிட்ஸா நீங்கள்?
இல்லை சார், 98 2 ஏர்லி 2K.
90 தானே, 90 கிட்ஸ் தான்.
சரி வச்சுங்க
90 to 2000 90 kids தானே நீங்கள்.
சார். ஆமாம் சார், ஏர்லி 2.
எந்த பிள்ளைக்கு இப்போ வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணுறீங்க? அதாவது எந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண போகுது என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்கு. நீங்கள் என்னமோ நகை போட்டு கல்யாணம் பண்ணுறது, அது முதல்ல ஆம்பளைய கல்யாணம் பண்ணுதான்னு பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்கு.
அப்ப யார் தான் சார் வாங்க? கொஞ்சம் நல்லா உறக்க சொல்லுங்க.
இல்லை, அதுதான் முதல்ல ஆம்பளைய கல்யாணம் பண்ணுமா, இல்லை இன்னொரு பிள்ளைய கல்யாணம் பண்ண போதா, இல்லை எதை கல்யாணம் பண்ண போகுது, இல்லை ஏதாவது இப்போ என்ன லெவலுக்கு வந்துட்டாங்கன்னா ஆம்பளை பொம்பளைன்றதை தாண்டி ஏதாவது மிருகத்தை கிருகத்தை கல்யாணம் பண்ணிட போகிறாங்க அப்படின்ற அளவுக்கு இல்லாமல் மனுஷ உருவத்தில் யாரையாவது ஒருத்தரை பண்ணால் பரவாயில்லன்னு இன்னும் 25 வருஷத்தில் வந்துடும்.
இந்த கல்யாணம் ஆனவனை கல்யாணம் பண்ண போதா?
இப்போ வந்து பிள்ளைய வளர்த்துனாங்க, இந்த பிள்ளை யாரை லவ் பண்ணுன்னு தெரியல. இப்போ வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஒன்றா சுற்றுச்சுனாலே சந்தேகப்படுறாங்க,
ஆமா, என்ன என்ன அந்த பிள்ளையோட பழக்கம்?
என்ன அடிக்கடி இந்த பிள்ளையோட சுற்றிட்டு இருக்க நீ அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் பயங்கர சவுண்டு, எதுக்கு இந்த பிள்ளை கூடயே சுற்றிட்டு இருக்கேன்னு. அந்த பிள்ளை சொல்லுது, ஏமா பையனோட சேர்ந்தாதான் பிரச்சனைன்னா இப்போ பொண்ணோட சேர்ந்தாலும் பிரச்சனைன்ற, அப்படி உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குது. எனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு பிரச்சனை வந்துடும்,
நீ பையன் கூட போனா கூட தப்பு இல்லை.
பரவாயில்ல, இப்போ இந்த பிள்ளை கூட நீ தொடர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்க, நீ வந்து என்ன கதைன்ற மாதிரி. அதே மாதிரி பையன் தெரிஞ்ச வீட்டில் ஒரு பையன் வந்து ரூம்குள்ளேயே இருக்கான், நான் வெளியே வரலையா,
இதை சொன்னாதான் அடிக்க வரான் நம்மள.
ரூம்குள்ளேயே இருக்கான், வெளியே போகிறதே இல்லை, வேலைக்கு போகிறது இல்லை, படிச்சிருக்கான் வச்சுருக்கான், ரொம்ப இதாக இருக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பாவம் அந்த பேரண்ட்ஸ் பாவம். இது வந்து இயற்கைன்னு சொல்லுவீங்களா செயற்கைன்னு சொல்லுவீங்களா? புரியுதா உங்களுக்கு? இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் ஏதோ தங்கம் போட்டு நகை போட்டு என்னமோ இன்னும் இப்போ உங்கள் காலத்தில் நான் 20 பவுன் நகை போட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு பவுனில் 2 பவுனில் செயின் பிரேஸ்லெட்டு மோரெல்லாம் போடுவாங்கன்னு நினச்சிங்களா? ஒன்றுமே போட மாட்டேன், மாப்பிள்ளையாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற ரேஞ்சில் போயிட்டு.
கையில குடிசை பொண்ணு கொடுக்கறதே பெருசுங்கிறது.
ஆமாம், மறு வீடு இரு வீடுலாம் கிடையாது, ஒரே வீடு தான்.
ஒரு வீடு தான்.
புரியுதா? ஒரே வீட்டில் தான் எல்லாருமே இருக்கணும். இப்படி போயிட்டு இருக்கு காலம். நீங்கள் வந்து ஏதோ ஒரு நகை போட்டு கல்யாணம் பண்ணி பிள்ளைக்கு தோடு மூக்குத்தி வளையல் மோதிரம் கொலுசெல்லாம் போட்டு பண்ணுறாங்க.
அப்ப நகை அந்த கொலுசு
அதெல்லாம் அந்த கலாச்சாரம்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்காக தான் தங்கத்தையும் முடிக்கிறாங்க. இந்த கலாச்சாரம் முடிஞ்சு தங்கத்தை புதைச்சிடணும்.
முடிஞ்சு இவங்களோட இதையும் சேர்த்து புதைச்சிடணும்.
தங்கம் கொலுசு வெள்ளி, வெள்ளியும் புதைச்சிட்டாங்க. இனி வெள்ளி எவனும் வாங்கி, சின்ன பிள்ளைகளுக்கு வெள்ளி தான் கொலுசு வாங்கி போடுவாங்க.
என்ன சார்?
இப்போ வெள்ளியும் ஒழிச்சிட்டாங்க.
ஆமா, அது கிராமம் எங்க?
இப்போ ஒரு கருப்பு கயிறு தான் காலில் கட்டி, எதுக்குன்னு தெரில.
80 ரூபா சார் போன வாரம்.
ஒரு பிள்ளை வந்து இன்னொரு பிள்ளைய லவ் பண்ணுது, எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை. என்ன அதுவும் காலில் கருப்பு கயிறு கட்டியிருக்கு, இதுவும் காலில் இருக்கு. எதுக்குன்னு கேட்டால் கண்ணு வச்சிருவாங்களே, எதுக்கு நீ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்தா? அட மூதேவிங்களா.
திஸ்திக்கு கட்டுவாங்க சார். திஸ்திக்கு கட்டுவாங்க சார்.
அது பிள்ளைங்க கட்டுது, நான் சொல்கிற பிள்ளை சொல்லுது,
ஆமாம், ஓகே
அங்கிள் இல்லை வந்து இது சும்மா திருஷ்டிக்காக கேட்டிருக்கேன், உன்னை யார் பார்த்து திருஷ்டி பண்ண போகிறா அப்படின்றது தான் எனக்கு இது என்ன சொல்கிறதுனே தெரிலன்ட்டு.
சரி விடுங்க.
நல்லா இருமா, நல்லா இருன்னு நம்ம ஆசீர்வாதம் பண்ணவும் முடியாது.
தங்க
என்ன நம்ம எதை சொல்லி நல்லா இருன்னு சொல்கிறது?
இல்லை சார், தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியலன்னு கஷ்டத்தில் கயிறு கட்டு அப்படி.
கயிறை காட்டியிருக்காங்க. இப்போ எல்லாமே இவ்வளோ நாள் கண்ணு வைக்கலையா யாரையுமே? இவ்வளோ நாள் பொம்பளைங்க இந்த 2000 வருஷம் 5000 வருஷம் பிறக்கவே இல்லையா? இல்லை அழகா இல்லையா? அதை பார்த்தெல்லாம் கண்ணு வைக்காமல் அதெல்லாம் செத்தா போச்சு.
இதுக்கு விவேக் டே
அது புதுசாக அந்த வட இந்தியாவிலேருந்து வந்த ஐடி பிள்ளைங்க இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு மாட்டிருந்தா காலில், இங்கே எங்கள் ஆஃபீஸில் ஐடி காரிடாரில் ஒரு பொண்ணு மாட்டிருந்தா.
கல்ச்சர். ஆமாம்
இது என்னடா வினோதமாக இந்த பிள்ளை மாட்டியிருக்காளே காலில் அப்படின்னு பார்த்தா, அது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன். சரி, இது ஏதோ புதிய கல்ச்சர் போல், இது ஏதோ, ஏன்னா இவங்க சிம்பிளை வந்து நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது தெரியுமா? திடீர்னு ரைட்டில் தோடு போடுவாங்க, லெஃப்ட்டில் போடுவாங்க, ரைட்டில் மூக்கு குத்துறாங்க, இப்போ நடுவில் மூக்கு குத்துறாங்க.
ம் ஆமாம்,
புரியுதா உங்களுக்கு?
தொப்புள்ள குத்துற கலாச்சாரம் போயிட்டு அதெல்லாம் ஒரு ஒரு கல்ச்சர் வந்து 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 போயிருக்கு.
தொப்புள்ள குத்துறதெல்லாம் பழசாயிடுச்சு, அதெல்லாம் இருக்கு. அது பிள்ளைங்க தொப்புள்ள குத்தும், இவங்க வந்து இந்த மூக்கில் குத்துறாங்க, மூக்கில் குத்துறாங்க. இப்போ வந்து பச்சை குத்துறாங்க உடம்பு பூரா, டாட்டூஸ் குத்திக்கிட்டு.
டேட்டோ எஸ் தாடி பாலாஜி கூட குத்துனாரு.
ஆமாம், தாடி பாலாஜி குத்தி தான் வாழ்க்கையை நாசம். அவங்க கொண்டு போய் நெஞ்சில் வந்து அவனுக்கு தெரியல டெக்னிக்கு, விஜய் குத்துறது போல புஷியானந்த குத்தி இருந்தான்னா பெரிய போஸ்ட்டு பேர், புரியுதா?
கூடயே வச்சிருந்துருப்பாரு.
புஷியானந்தம் மட்டும் நெஞ்சில் குத்தி இருந்தா எங்கேயோ கொண்டு போயிரு. விஜயை குத்தி என்ன பிரச்சனை? புஷியானந்தம் துரத்தி விட்டாப்புல விஜயும் பார்க்க முடியல, கடைசியில் நடுத்தரில் படமும் இல்லாமல் நிற்கிறாப்புல. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு இப்போ. அதனால் தங்கத்தை பற்றி நீங்கள்
வரி பணத்தை
உங்கள் காலத்திலலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நான் தங்கம் தான் மதிக்க எல்லாம் போல தங்கம் தான்.
அது
யாரு தாண்டா வாங்குவீங்க?
யாருமே தங்கமே இப்போ பிள்ளைங்களே விரும்புறது இல்லையே, எதுவுமே விரும்புற தோடே தங்கத்தோட போடுறது.
ஐஃபோன் தான் விரும்புதுங்க. ஐஃபோன்
ஐஃபோனு மாடலை மாற்றிக்கிட்டே இருக்கணும்,
அவ்வளோதான். நல்ல ஒரு ஐஃபோன் இருந்தால் போதும்.
லவ்வரை மாற்றணும், இப்போ ஐஃபோனை மாற்றணும், அப்படி பையங்க வந்து இதை மாற்றணும் அதை மாற்றணும்.
பைக்கு பைக்கு காரு. அவன் அவன்
ஆமாம், இப்போ எவளுமே வந்து ஃப்ரெண்டை கூப்பிட்டே வர்றதில்ல தெரியுமா? முந்தியெல்லாம் வந்து 4 பொம்பளை பிள்ளைங்க 4 பசங்க வருவாங்க அப்படி.
என் ஃப்ரெண்டை
இப்போ தனியாக தான் வர்றாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா எவ்வளோ ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்தான்னா இவன் என்ன ஆகணும், இவன்
அவன் அவ கூட போயிடுறான். அதான் உண்மை.
அடுத்த நடக்குது இப்போ, புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி காலத்தில் வந்து எவன் நகை பார்த்துட்டு பாலு ஜுவல்லர்ஸில் போய் நகை வாங்கலாம் வா அவனை கூப்பிட்டு போகிறேன் கூப்பிட்டு போகிறேன்.
இப்போ இல்லை, ஒரு எச்சரிக்கை. இப்போ தங்கெல்லாம் வாங்கி நம்ம போய் நீங்கள் வேறு தான் ஏற்று போட்ட கம்முன்னு வீட்டில் உட்காருங்கடா.
பழைய ஆட்கள் தான் இப்போ வயலை வாயத்தில் வயத்தில் அடிச்சுக்கிறாங்க.
இங்க பாரு, அன்னைக்கே சொன்னேன் ஏறுது ஏறுதுன்னு சொன்னேன் பார்த்தியா?
ஏன்னு சொன்னேன் வாங்கி போட்டுக்கலாம் வாங்கி போட்டுக்கலாம். அது இவ்வளோ நாள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 100 பவுன் 50 பவுன் வச்சுருக்கவெல்லாம் கோடி கணக்கில் போய் 100 பவுன் 1 கோடி இருந்தது.
நல்லா
இப்போ இப்போ 1.5 கோடிக்கு போயிடுச்சு.
ஸோ அப்படி சும்மா
80 லட்சம் இருந்துச்சு, 1.5 கோடிக்கு போயிடுச்சு.
ஏப்பா வெள்ளி சார் போன வருஷம் 80 அது அது ஆனால்
100 பவுன். இல்லை வெள்ளி வேற கதை, அது இன்னொரு டைம் பேசுவோம். வெள்ளி வந்து இனி இறங்கவே இறங்காது. வெள்ளிலாம் இல்லை இது மாதிரி போயிடும்.
ராக்கெட் வேகம் தானா? இப்போ வெள்ளி இறங்காது. சரி, நம்ம வெள்ளி பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம் சார். இனிமே சார் தங்கம் ஏற தான் போகுது. நீ எதுக்கு வாங்கு, இன்னும் ஏறுது.
ஏறதான் போகல, ஏறிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் உட்காந்துருக்கக்குள்ளே ஏறிடும்.
நான் அப்படி எந்திரிக்க கேப்பில் 2 ரூபா ஏறிடும்.
ஏறுதாம்மா,
அதான் வாங்குறேன்னு நினைக்கிறவங்க எதுக்கு வாங்குறேங்கிற முதல்ல யோசிச்சுட்டு வாங்குறவங்க இருப்போம். தங்கம் நமக்கு எதுக்கு அப்படின்னு அமைதியாக அப்படி வேடிக்கை பார்த்துட்டு வரும்.
நான் அது பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஊர்ல எல்லாம் தான் சார் ஏறுது.
ஆமாம்,
இப்போ ஷேர்ல ஏறுது, லேண்டு ஏறுது, வீடு ஏறுது, அது மாதிரி தங்கமும் ஏறுதுன்னு நினச்சின்னு எதையும் வாங்காம அப்படி ஏமாந்து
பைக்கில் போகிறவனுக்கு திருநாயை பற்றி கவலைப்படக்கூடாதுன்னு இருக்காது. அவன் பாட்டுக்கு வண்டியில் போகிறான், அது குலைச்சிக்கிட்டே அது பாட்டுக்கு ஓடிடும். கொஞ்சம் வேகமாக போயிட வேண்டியதான் நம்ம. இல்லைன்னா நாயை ஒரு எத்து எத்தி விட்டு போவோம். சில பேர் போவாங்க, அது வம்மை வச்சு கடிக்க வரும். அது எதுக்கு அது பாட்டுக்கு அந்த பக்கம் போகுது, நம்ம இப்படி போகலான்னு.
எனிவே நமக்கு சரி எனிவேஸ் இந்த
தங்கம் அது பாட்டுக்கு இருக்குது. நீங்கள் இப்போ வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியது. கேமராவில் எடுத்தோமா, கொண்டு ஏற்றுனோமா, அப்லோட் பண்ணோமான்னு வீட்டில் போய் படுத்தோமா, சாப்பிட்டு.
நம்ம அந்த புது தங்கம் மேட்டர் சொல்லியிருக்கீங்க. ஸோ சொல்லிடுவோம், அவசரப்பட்டு பல லட்சம் ரூபாய்கள் ஏமாறலாம் இல்லை நீ
ஏமால வாங்கி போட்டால் இதுவும் ஏறும். இதுதான் சொல்கிறேன்ல, கிராம் வந்து 25,000 1 லட்சம் போகும் வாய்ப்பு இருக்குது.
அதான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறவங்களுக்கு ஓகே, நம்ம பார்க்க ஆசைப்படுறவங்களுக்கு வெயிட் பண்ணுங்க, அதாவது வந்ததுன்னா வாங்கிக்கோங்க, இல்லை வாங்கினதை நினச்சிட்டே வாழ்ந்து வாழ்ந்து முடிச்சிருங்கன்னு சொல்லிக்கலாம் சார். அந்த வெள்ளி வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.